வணக்கம். அதாவது தென்காசியில் இருந்து வெளிமாநிலம் மற்றும் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் தினம்தோறும் ஏராளமான கனிம வள லாரிகள் சென்று வருகிறது. இதில் செங்கோட்டை பகுதியில் இருந்து சுரண்டை பகுதிக்கு கனிம வளம் ஏற்றி செல்வதற்காக வந்த டிப்பர் லாரி தென்காசி மதுரை நெடும நெடுஞ்சாலை திருவள்ளான ஈனா விளக்கு பகுதிகளில் வந்துள்ளது. அதே சமயம் ஸ்ரீவில்லிபுத்தூரை நோக்கி சென்று சென்ற தனியார் பேருந்தில் ஈனா விளக்கு ரவுண்டானா பகுதியில் கடந்து செல்ல முயன்ற போது கனிம வள லாரிகள் கட்டுப்பாட்டை இழந்து பேருந்து மீது மோதியது. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காவல்துறையினர் கவிழ்ந்து கிடந்த பேருந்தை ஜேசிபி இயந்திரம் மூலம் அப்புறப்படுத்தினர். இதில் இரண்டு பெண்கள் மற்றும் ஒரு குழந்தை சம்பவ இடத்திலே உயிரிழந்தனர். மேலும் இருபதற்கும் மேற்பட்டோர் காயமடைந்த நிலையில் அவர்கள் மீட்கப்பட்டு தென்காசி அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பப்பட்டது. கனிம வள லாரிகள் ஓட்டி வந்த ஓட்டுநர் தப்பி ஓடிய நிலையில் லாரியை சிறைப்பிடித்து தென்காசி காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகிறனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
பாதகம் செய்பவரைக் கண்டால் நாம் பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் இயம்நாடு தொலைக்காட்சியுடன்.